வணக்கம் அன்பான நண்பர்களே, இது உங்களுக்காக ஒரு புதிய கவிதை. கவிதை தமிழ் மொழி. கவிதை தமிழ் மொழி. காற்றின் நுனியில் பிறந்த மெல்லிசை மொழி, காதல், கண்ணியம், அன்பு, வீரம், அறிவு கற்றுத்தந்த தாய்மொழி. பாறை போல பழமையும், பாலின் நறுமணம் போல இனிமையும், பருவமழை போல சாரலும் சேர்ந்து உருவான உயிரின் மொழி. எழுத்து ஒவ்வொன்றும் ஓர் அரண்கள், அதற்குள் மறைந்திருப்பது ஓர் உலகம். அதை உச்சரிக்கும் நாவு தேனிலும் தெளிந்த தேனாய் இனிக்கும். தமிழ் பேசினால் நெஞ்சுக்குள் நதியோடும், தமிழ் எழுதினால் விரல்களில் தீபம் எரியும். இந்த மொழி பிச்சை கேட்காது, இந்த மொழி பிச்சை வாங்காது, இந்த மொழி உழைப்பின் வியர்வையால் வாழும் பெருமை மிகு மொழி. காலம் மாறினாலும் தமிழ் இசையும் தாளமும் மாறாது, உலகம் சுழன்றாலும் தமிழ் நிமிர்ந்து நிற்கும். ஏனெனில் தமிழோர் மொழி அல்ல, அது ஓர் உயிர். அது ஓர் உணர்வு அல்ல, அது ஓர் மூச்சு. காற்றின் நுனியில் பிறந்த மெல்லிசை மொழி, காதல், கண்ணியம், அன்பு, வீரம், அறிவு கற்றுத்தந்த தாய்மொழி. பாறை போல பழமையும், பாலின் நறுமணம் போல இனிமையும், பருவமழை போல சாரலும் சேர்ந்து உருவான உயிரின் மொழி. எழுத்து ஒவ்வொன்றும் ஒரு அரண், அதற்குள் மறைந்திருப்பது ஓர் உலகம். அதை உச்சரிக்கும் நாவு தேனிலும் தெளிந்த தேனாய் இனிக்கும். தமிழ் பேசினால் நெஞ்சுக்குள் நதியோடும், தமிழ் எழுதினால் விரல்களில் தீபம் எரியும். இந்த மொழி பிச்சை கேட்காது, இந்த மொழி பிச்சை வாங்காது, இந்த மொழி உழைப்பின் வியர்வையால் வாழும் பெருமை மிகு மொழி. காலம் மாறினாலும் தமிழ் இசையும் தாளமும் மாறாது, உலகம் சுழன்றாலும் தமிழ் நிமிர்ந்து நிற்கும். ஏனெனில் தமிழ் ஒரு மொழி அல்ல, அது ஓர் உயிர். அது ஓர் உணர்வு அல்ல, அது ஓர் மூச்சு. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.